அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு விழா கொண்டாடி முடிக்கிற நேரத்தில் இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே உதர் உலகத்தில் இருக்கிற உலகில் மிக அதிர்ச்சிக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் மூணாம் தேதி நள்ளிரவில் தென் அமெரிக்க நாடாக இருக்கிற வெனிசுலா நாட்டின் நாட்டு நாட்டின் மீது அமெரிக்க இராணுவம் குண்டு வீசி தாக்கி அதனுடைய இராணுவ தளங்களை தகர்த்தது மட்டுமில்லாமல் அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரு நிக்கோலஸ் மதுரோ அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் நள்ளிரவில் கைது செய்து விலங்கிட்டு இழுத்து அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார்கள். நியூயார்க் சிறையிலே அடைத்து வைத்துவிட்டு நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே கொண்டு போய் சமர்ப்பி அவர்களை நிறுத்தி இவங்க போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு என்கிற முறையில் அவர்கள் மீது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு பதிலளிக்கிற முறையில், நான் இப்போதும் வெனிசுலா அவருடைய அதிபராக இருக்கிறேன், நான் எந்த விதமான குற்றமும் செய்யவில்லை, என்னை வேணும்னே இவங்க வந்து சட்டத்துக்கு ஐக்கிய ஐநா சபைக்கு விதிகளுக்கு விரோதமாக என்னை கைது பண்ணிட்டு வந்து அடைச்சி வச்சிருக்காங்க என்று அவர் முறையிட்டிருக்கிறார். நீதிபதி அதெல்லாம் கேட்டுட்டு அவர்களை சிறையில் வைங்க, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இந்த விசாரணை எடுத்துக்கொள்கிறேன் என்று அறிவிச்சிருக்கிறார். ஆகவே மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை அவர் ஒரு நாட்டினுடைய அதிபர் இன்னொரு நாட்டு சிறைச்சாலை அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மனைவியோடு அடைக்கப்பட்டிருக்கிற கொடுமை இன்னைக்கு உலகத்தையே அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக நடந்திருக்கிறது. வெனிசுலா நாடு ஒரு தென் அமெரிக்க நாடு. அந்த நாட்டில் ஏறக்குறைய தொண்ணூ கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இடதுசாரி அரசுகள் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஹியூகோ சாவஸ் என்கிற அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்தார். அதுக்கு முன்னாடி அந்த நாடு மிகவும் பின்தங்கிய நாடு மட்டுமல்ல, உலகத்தில் ஏராளமான வளங்கள் கொண்டிருக்கிற உலகத்தினுடைய மொத்த கச்சா எண்ணெய் வளத்தில் இருபது சதமானம் அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளமாக இருக்கிறது. இப்படி வேறு பல தாது பொருட்கள் வளங்களும் அங்கு இருக்கிறது. இந்த வளங்களை எல்லாம் காலங்காலமாக அமெரிக்க கம்பெனி முதலாளிகள் அள்ளி கொண்டு போகிற அப்படிப்பட்ட நிலையில் அந்த வெனிசுலா மக்கள் மிகவும் வாடி வாட்டமுற்று வறுமையில வாடுகிற அப்படிப்பட்ட நிலையில்தான் ஒரு இடதுசாரி கட்சி தலைவராக இருக்கிற ஹூகோ சாவஸை அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அதில் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர் பல சீர்திருத்தங்களை செஞ்சார். குறிப்பா வந்து அந்த அந்த எண்ணெய் வளம் முழுவதையும் நாட்டுக்கே சொந்தமாக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அந்நிய நாட்டு கம்பெனிகளுக்கு அங்கு கொள்ளையடிக்க இடமில்லை என்கிற ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார். இது அமெரிக்காவை அன்றைக்கே உறுத்தியது, அமெரிக்க முதலாளிகளை பெரிய அளவுக்கு உறுத்தியது. அதனால் அது முதல் அவர் சாவோஸ் அரசாங்கத்தை கலைக்கிறது, மிரட்டுறது, யுத்தம் தொடுக்கிறது, குண்டு வீசுறது, உள்நாட்டிலேயே கையாட்கள் சிஐஏ வச்சு உளவு வேலை பார்க்கறது போன்ற பலவிதமான தொல்லைகளுக்கு அவள் கொடுத்தார்கள். ஆனாலும் அவர்களால் அந்த சாவோஸ் அரசாங்கத்தை அசைக்க முடியல, அந்த நாட்டு மக்கள் மீது இருந்த நம்பிக்கையை உடைக்க முடியல. இதுக்கிடையில் அவர் ஒரு புற்றுநோய் பாதிக்கப்பட்டு சாவோஸ் இறந்த பிறகு அந்த ஆட்சியில் வெளியுறை வெளிநாட்டுத்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய மதுரோ அவர்களை மீண்டும் அந்த நாட்டு பிரதமராக குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து மூன்றாவது முறையாக அந்த மக்களால், பெரும்பகுதி மக்களால் வாக்களிக்கப்பட்டு குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, மூன்று முறை அந்த மக்களால் மீண்டும் மீண்டும் அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிக்கோலோஸ் அந்த மதுராவி மதுராவி தான் நள்ளிரவில் போய் இன்னொரு நாட்டினுடைய, அந்த நாடு ஒரு சர்வ சுதந்திரமான நாடு, அந்த நாட்டினுடைய நாட்டின் மீது படையெடுத்து போய் அந்த சுற்றி வளைச்சி திடீர்னு ராத்திரி பன்னெண்டு நள்ளிரவில் அவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த குடியிருப்பு வந்தாரா அவர் தங்கியிருக்கிற மாளிகையை தாக்கி அந்த வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் உடைச்சிட்டு போய் அவங்கள அங்கேருந்து கைது பண்ணி தூக்கிட்டு வந்து இன்னைக்கு சிறையில் அடைக்கிறதுங்கிறது இது வரைக்கும் உலக சம்பவத்துல இதுக்கு முன்னாடி நடந்திருக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்கு. இவ்வளவு ஒரு கொடூரமான காரியத்தை இன்னைக்கு அமெரிக்க ஜனாதிபதியா இருக்கிற ட்ரம்ப் செஞ்சிருக்கிறார். இவ்வளவு செஞ்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அதையெல்லாம் அந்த காட்சியெல்லாம் சினிமாவில் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னார் சொல்றார். அவர் இப்படி நடந்து இப்படி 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 தாக்குதல் நடத்தி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், எங்க ஜெயிலில் கொண்டு வச்சிருக்கோங்கிறத அமெரிக்க ஜனாதிபதியை அறிவித்த பிறகுதான் உலகத்துக்கு தெரிய வருது. இப்படிப்பட்ட ஒரு உலக ரவுடித்தனத்தான ரவுடித்தனமான காரியத்தை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் செஞ்சிருக்கிறாரு. இது உலகம் முழுவதும் இன்னைக்கு மிகப்பெரிய கண்டனத்தை உருவாக்கி இருக்கிற நிலைமை என்பதுதான் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஐக்கிய நாடு சபையிலிருந்து உலக நாடுகள் பலதும் இன்னைக்கு இந்த அமெரிக்க நாட்டினுடைய இந்த நடவடிக்கை கண்டித்து பல கண்டன அறிக்கைகளையும் கண்டன தீர்மானங்களையும் இன்னைக்கு நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வெனிசுலா மக்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அங்க வந்து எங்களுடைய நாட்டு பிரதமரை உடனே விடுதலை பண்ணுங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் திரண்டு போராடிட்டு இருக்காங்க. அமெரிக்காவிலேயே இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகள் பலரும் இதை கண்டிச்சு இருக்கிற காரியத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட சம்பவத்தை ஜன அவர் எப்படி செய்கிறாருன்னா, இது ஏதோ இன்னைக்கு திடீர்னு செய்யல, கடந்த ஒரு ஆறு மாத காலமாக அந்த நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ஏராளமான இராணுவ முகாம்களை கொண்டு வந்து குவிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த கரிபியன் சீ பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு இவ்வளவு பெரிய இராணுவ குவிப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இராணுவ படைகளை, விமானம் தாங்கிய கப்பல்களை, குண்டு வீசக்கூடிய ஏர் ட்ரோன்களை ஏராளமாக கொண்டு வந்து அங்கே நிறுத்தி வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தா இப்ப என்ன சொல்றாங்க, பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவ துருப்புகள் அங்க முகாமிட்டிருக்கு. அமெரிக்காவுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல், அந்த கப்பல் அங்க முகாமிட்டிருக்கு. அது இல்லாம நூற்றுக்கணக்கான போர் கப்பல்கள் அங்க இருக்கு. ஏராளமான விமானங்கள் அந்த தாக்குதல் இந்த தயாரிப்பு முழுவதும் பண்ணியிருக்கிறார். இதனுடைய தொடக்கமா என்னன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி வாக்குல வெனிசுலாவிலிருந்து ஏராளமான எண்ணெய் கப்பல் ஏற்றி எண்ணெய் கப்பல் ஏற்றிக்கிட்டு கப்பல்கள் வெளிநாடுகளுக்கு போயிட்டு இருக்கு. அதெல்லாம் தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சில கப்பல்கள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுல பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கப்பல், அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டன், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டன் பேரல்கள் வந்து அதுல அந்த கப்பலை ஏற்றிக்கிட்டு போகுது. அந்த கப்பலை தாக்கி அந்த கப்பலை அப்படியே நியூயார்க்கு இதுக்காக அவங்களுடைய இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு போயிருக்காங்க.
இப்படி அந்நிய நாட்டிலுக்கு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிற கப்பலை வழிமறைச்சு அதை வந்து கடத்திட்டு போற செயலை ஒரு வழிப்பறி கொள்ள, ஒரு கடல் கொள்ளையர்கள் மாதிரி அமெரிக்க ஜனாதிபதி நடந்துகிட்டு இருக்காரு. அதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இன்னைக்கு மிகப்பெரிய கப்பல், பெரிய கப்பல் மட்டும் இல்லை, பெரிய பெரிய கப்பல், அநேகமா இருக்கிறதுலயே பெரிய பெட்ரோல் கச்சா எண்ணெய் வாங்கியிருக்க கப்பலை நாங்கள் கைப்பற்றியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வந்து குதூகலமா கொண்டாடுகிற அளவுக்கு இப்படி ஒரு கொள்ளையடிக்கிற நிகழ்ச்சியே கொண்டாடுகிற தலைவராகத்தான் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இருக்காருங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். எனவே இப்படியான திட்டமிட்டு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை அவருடைய துணைவியாரோடு இன்னைக்கு கொண்டு போய் அழைச்சி அவங்க நாட்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் சொல்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இது வந்து போதைப் பொருளை கடத்துறாங்க, போதைப் பொருள் கடத்தி இல்லை பல நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கெல்லாம் இவங்க சொல்றாங்க. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இதுவரைக்கும் போதைப் பொருள் கடத்தியதாக அமெரிக்கா எங்கேயாவது ஆதாரங்களை சொல்லியிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. அமெரிக்க அரசாங்கம் ட்ரக் அட்மின் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற ஒரு நிர்வாக ஏற்பாடு வச்சிருக்காங்க. டிஏஇன்னு பேர், டிஇஏன்னு பேர் இருக்கு. அவங்க வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தேழு பக்கம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த நாட்டில் போதைப் பொருள் கடத்தப்படுது, கொக்கோங்கிற பல மாதிரியான பொருட்கள் கடத்தப்படுது, யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்க அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிற, அமெரிக்க அந்த போதைப் பொருள் தடுப்பு குழுவினால் வெளியிடப்பட்டிருக்கிற அந்த அறிக்கையில வெனிசுலா என்கிற நாட்டில் இப்படிப்பட்ட போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக ஒரு வார்த்தையை கூட அவங்க சொல்லலை. இப்போ வரைக்கும் அவங்க போதைப் பொருள் கடத்தப்பட்ட ஒன்றும் கண்டுபிடிச்ச மாதிரி தெரியல. போதைப் பொருள் பிடிக்கிறவங்களுக்கு நீங்க போதைப் பொருளை பிடிக்கணும், ஈரானுக்கு போகக்கூடிய கச்சா எண்ணெய் ஏற்றிட்டு போற கப்பலை ஏன் பிடிக்கிறீங்க, அதை பிடிச்சி இன்னைக்கு கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு போதைப் பொருள் என்பதில்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பச்சையான ஒரு அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவரே வந்து போதைப் பொருள் கடத்தல் ஈடுபட்டார்னு சொல்றதும், அதுக்காக அவங்கள கைது பண்ணி நாங்கள் கொண்டு வைக்கிறோம்னு சொல்றதும் ஒரு உலகமாக அயோக்கியத்தனத்துல இதை விட ஒரு மோசமான ஒன்று இருக்க முடியாது. இப்ப நீதிமன்ற வழக்குன்னா அவங்க நீதிமன்றம் என்ன, நான் இன்னும் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இன்னைக்கு அமெரிக்காவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற அந்த ஹோண்ட்ரோஸ் நாட்டினுடைய ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அவர் வந்து போதைப் பொருளை ஈடுபட்டார்னு சொல்லி கடத்தி கடத்தல் வழக்கில் ஈடுபட்டார்னு சொல்லி அவருக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டது. அவருடைய பேர் வந்து ஒர்லிண்டோ ஒர்லிண்டோ ஹாண்ட்ரஸ்ங்கிறது. நாற்பத்தைந்து ஆண்டு கால சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிற அவருக்கு இந்த போதைப் பொருள் ஒழிக்கிறதுக்காக தான் நான் தீவிரமாக செயல்படுறேன்னு சொல்லக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இப்பதான் பொது மன்னிப்பு வழங்கி அவர் வெளியிட்டிருக்கிறார்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! போதைப் பொருள் கடத்தல் பொருளாக நீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுல ஒருத்தரை கைது பண்ணி நள்ளிரவுல கொண்டு போய் செல்ல வைப்பீங்க. ஆனா நீதிமன்ற விசாரணையில் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தண்டனை பெற்றிருக்கிற ஒருத்தருக்கு பொது மன்னிப்பு கொடுக்கிட்டீங்கன்னா அப்போ உங்களுடைய போதைப் பொருள் ஒழிப்பினுடைய அர்த்தம் என்ன? ஆகவே இது போதைப் பொருள் ஒழிப்போ அல்லது போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமே அல்ல. திரும்ப திரும்ப வெனிசுலா அரசாங்கம் சொல்லியிருக்கு, இது போதைப் பொருளை பொறுத்தவரைக்கும் போதைப் பொருள் கடத்தலுங்கிறதெல்லாம் ஒரு மோசடியான குற்றச்சாட்டு, அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன் அவங்களுடைய உண்மையான நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு அவங்க லத்தீன் அமெரிக்க பிரதேசம் முழுவதையும் கட்டுப்படுத்தணும், வெனிசுலா என்கிற நாட்டை அவங்க முழுக்க கட்டுப்படுத்தணும். ஏன்னா இந்த வெனிசுலாவில் ஏற்கனவே சாவோஸும் இன்னைக்கு மதுராவும் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த எண்ணெய் வளங்களை இவங்க கைப்பற்ற முடியல. இப்ப அமெரிக்காவுக்கு இன்னொரு நெருக்கடி என்ன வந்துருச்சுன்னா, இவங்க ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் பொருளை வாங்கக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, சைனாவிலேருந்து எண்ணெய் பொருள் வாங்கக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு எண்ணெய் பொருள் கிடைக்கலையேங்கிற பற்றாக்குறை வருது. அப்போ பற்றாக்குறையை போக்கணும்னா இந்த வெனிசுலாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை கைப்பற்றி அந்த எண்ணெய் வர்த்தகத்தை தான் கையில் எடுத்துக்கணுங்கிறதா ஒரே நோக்கமே தவிர வேற ஒரு நோக்கமும் கிடையாது. ஏன்னா வேற ஒரு நோக்கமும் கிடையாது. ஆக ஒட்டுமொத்தமான நோக்கம் என்னன்னா, வெனிசுலா என்கிற நாட்டை கைப்பற்றி அவங்க பண்ணணும். அது மட்டும் இல்லை, சாவேஸா இருந்தாலும் சரி, இந்த மதுராவை வந்த பிறகு அவங்க அமெரிக்காவினுடைய எல்லா விதமான நடவடிக்கையும் கண்டிச்சு தொடர்ந்து குரல் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து காசா மீது, பாலஸ்தீன் மீது தாக்குதல், காசா மீது தாக்குதல் கடுமையா கண்டிச்சு அவங்க அறிக்கை தீர்மானம் போடுறாங்க. இஸ்ரேல் நாட்டினுடைய தூதரகத்தை வெனிசுலா நாட்டிலேருந்து வெளியேற்றிட்டாங்க, தூதரக உறவே ரத்து பண்ணிட்டாங்க. பாலஸ்தீனத்தை அவங்க அங்கீகரிச்சிருக்கிறாங்க. பாலஸ்தீன மக்களுக்கு அவ்வப்போது தேவையான சமூக உதவிகளை அவங்க வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அமெரிக்காவை இன்னைக்கு வந்து உறுத்துது. ஒரு வெனிசுலா நாடு இவ்வளவு தூரம் ஒரு எண்ணெய் வளத்தை கையில் வச்சிருக்க நாடு நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லையேங்கிற ஒண்ணு. அது மட்டும் இல்லை, நீங்க தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமா பார்த்தா கிட்டத்தட்ட அந்த லத்தீன் அமெரிக்கா, தென் அமெரிக்கா அந்த பிரதேசம் முழுவதையும் எல்லா பல நாடுகளில் இராணுவ கவிழ்ப்பு வேலை செய்கிறது, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி சுட்டுக் கொல்றது, ஒரு சிஐஏ வச்சு ஆட்சி கவிழ்ப்பு செய்கிறது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய கையாட்சி. இப்போ உதாரணமா இந்த வெனிசுலா நாட்டில் மீண்டும் மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு ஒருத்தர் தோத்துக்கிட்டே இருக்கார். அவர் யாருன்னா மரீன மரியா கொரோனியா மக்சோடான்னு பேர், மரி மரியா கொரோனியா மக்சோடா.
அவர் அந்த நாட்டினுடைய தேர்தலில் போட்டி போட்டு தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கார். அவர் எப்படியாவது ஆட்சி கொண்டு வரணுங்கிறது தான் அமெரிக்காவுடைய நோக்கம். அது நிறைவேறல. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அவருடைய சிபாரிசு பேர்ல அவருக்கு வந்து உலகத்துக்கான அமைதி நோபல் பரிசு இந்த ஆண்டு வழங்கியிருக்காங்க. ஒரு நாட்டு அரசாங்கத்துக்கு தலைவலி கொடுத்துக்கிட்டு இருக்கிற அமெரிக்கா செய்யக்கூடிய எல்லா விதமான போர் நடவடிக்கைகளுக்கும், ஐநா விதிகளுக்கு முரணான எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் ஆதரவளிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நாட்டு எதிர்கட்சி, அந்த நாட்டினுடைய ஒரு தலைவருக்கு, அந்த மக்சோடாவுக்கு அவங்க வந்து நோபல் பரிசு இன்னைக்கு கொடுக்குறாங்க. அவரை இவங்க தான் அழைச்சிட்டு போய் நோபல் பரிசை வாங்க அழ அழைச்சிட்டு போறாங்க. அப்படின்னா பல நாடுகளில் நம்ம பட்டியல் போட்டு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட்டியல் போட்டு சிலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தேர்ந்தெடுக்கப்பட்ட அலண்டே அரசாங்கத்தில் அலண்டேவை படுகொலை செய்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கௌதமேலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அங்கிருந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சு அங்கே வந்து அந்த ஒரு அங்கே அந்த உள்நாட்டில் இருந்த பழ கம்பெனிகளை தேசியமயமாக்கினார் என்கிற ஒரே காரணத்தினால ஜாக்கோப் அர்ப்னஸ் என்கிற அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சு கவிழ்த்தது. அதே மாதிரி பிரேசில்ல அங்கே இருந்த அரசாங்கத்தை கவிழ்த்தது. சிலியில வந்து அந்த அலண்டே அரசாங்கத்தை கவிழ்த்தது மட்டும் இல்லாமல், அதாவது தென் அமெரிக்க நாடுகள்லேயே முதல் முதல்ல நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு சோசியலிச கட்சி வெற்றி பெற்றது. அதை பொறுத்துக்க முடியாம அந்த ஆட்சியை கவிழ்த்து அந்த நாட்டில் வந்து ஒரு பொல்சோனா பொல்சோனாராங்கிற அவரை ஊக்குவிச்சு அவரை வந்து சுட்டு கொன்று அந்த அந்த ஆட்சியை கவுத்தது. அதே மாதிரி அர்ஜென்டினாவில், உருகுவேல, பொலிவியாவில், பல நாடுகளில், நிக்கரகுவாவில், அந்த லத்தீன் அமெரிக்காவில் இருக்கிற எந்த நாட்டிலையும் ஒரு அமைதியான மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆதரவு பெற்றிருக்கிற ஒரு அரசை அமெரிக்கா அரசாங்கம் இது வரைக்கும் அனுமதிக்கவே இல்லை. நீண்ட பட்டியல் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஆகவே அமெரிக்கா தன்னுடைய அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகளை, தென் அமெரிக்க நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வளவு முயற்சிகளையும் செய்து, அதுல கடந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரையில் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்திருந்தாலும் அவங்க யாருடைய அநாகரிகமான அராஜகமான வேலையை அங்க வெற்றி பெற முடியல. ஆகவே இன்றைக்கு நேரடியா உலகத்துல இது எப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு அந்நிய நாட்டுல பூந்து உள்ள அந்த நாட்டு ஜனாதிபதியை கைது செய்கிற அதிகாரம் யாருக்கு? ட்ரம்புக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவர் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, இவர் மக்களால், அவர் கூட இப்பதான் ரெண்டாவது முறையா வந்திருக்காரு. யாரு? அமெரிக்க ட்ரம்ப் வந்து இப்ப ரெண்டாவது முறையா வந்திருக்காரு. இவரு மதுரோ வந்து மூணாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு தொடர்ச்சியா. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு, பத்தொன்பது, இருபத்தஞ்சு மூணு தொடர்ச்சியா வந்திருக்கிறார். அப்படி தொடர்ச்சியா வந்திருக்கிறவரை போய் வீட்டுல புகுந்து அவருடைய கைது பண்ணி விலங்கு போட்டு இழுத்துட்டு வந்து நீங்க நீதிமன்றம் இழுத்தீங்கன்னா என்ன உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? என்ன ஐக்கிய நாட்டு சபையினுடைய அனைத்து விதிகளுக்கும் முரண்பானது, அந்த சாசனத்துக்கே முரண்பானது. ஒரு சாசுதமான சுதந்திரமான நாட்டுடைய உள் விவகாரத்துல நீங்க எப்படி தலையிடலாம்? இவங்க பெரிய ஜனநாயக இதே நீங்க வந்து பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் நேத்தன்யாகு வந்து கைது பண்ணணும்னு ஐக்கிய நாட்டு பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் போடுது. அவருக்கு நீங்க பக்கபலமா நிக்கிறீங்க, அவருக்கு ஆயுதம் கொடுக்குறீங்க. இன்னைக்கு நாட்டுல ஜனநாயகத்தெல்லாம் தூக்கி காலில் போட்டு மிதிச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே தன்னுடைய பதவி காலம் முடிஞ்சு போன பிறகு இன்னைக்கு உக்ரைனுடைய ஜனாதிபதியா காலத்தை நீடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஹெலன்ஸ்கி நீங்க வந்து ஆதரவு கொடுக்குறீங்க, அவருக்கு பல ஆயிரம் பல ஆயிரம் டாலர்கள் ராணுவ உதவி பண்றீங்க. ஏன்னா ரஷ்யாவை ஒழிக்கணுங்கிறதுக்காக. ஆகவே இன்னைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு எல்லை கடந்த பயங்கரவாத நாடாக, பயங்கரவாத ஆட்சியாளர் மாறி இருக்குது. அதிலும் குறிப்பா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற ட்ரம்ப், நாளைக்கு இந்த உலகத்துல எது வேணாலும் நடக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நடவடிக்கை என்பது நடப்பது உலக இது இது நீண்ட காலம் இதை இனிமேல் அனுமதிக்க முடியாத ஒரு எல்லை கடந்த நடவடிக்கையா நம்ம பார்க்கணும். உலகம் முழுவதும் இதை கண்டித்து இயக்கம் நடத்துவது ஒரு மிகப்பெரிய தேவையும் அவசியம் இருக்கு. அதே சமயத்துல இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயல் வருது. இந்திய நாடாளுமன்றம், இந்தியா வந்து உலகத்துல சர்வதேச விஷயங்கள்ல ஒரு அனைத்து நாடுகள்ல இருக்கிற மக்களும் ஒரு நல்லெண்ண மரியாதையோட பார்த்திருந்த ஒரு வெளிநாட்டு கொள்கையை இந்திய பேர இந்திய அரசு கடைபிடிச்சு வந்தது. இப்படி ஒரு கொடூரமான நடவடிக்கை நடக்கிற போது இன்றைக்கு மத்திய இந்திய மோடி அரசாங்கம், மோடி இதை பத்தி வாயவே திறக்கல, வெளியுறவுத்துறையின் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெனிசுலாவில் நடந்திருக்கிற சம்பவங்கள் கவலை அளிக்குது. அந்த வெனிசுலா இந்த சம்பவத்தை யார் நடத்துறா? அமெரிக்காங்கிற பேரே இல்லை, ட்ரம்ப்புங்கிற பேரே இல்லை, இந்த நடவடிக்கையை கண்டிக்கிறோங்கிற ஒரு குறைஞ்சபட்ச வார்த்தை கூட இல்லை. அந்த நிலைமை என்பது கவலை அளிக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் பேசி ஒரு சுமூக தீர்வு காண வேண்டும் என்று நம்முடைய வெளியுறவுத்துறை, அதுதான் அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கையா வந்திருக்குன்னா, அமெரிக்காவுடைய இவ்வளவு மூர்க்கத்தனமான, இவ்வளவு அராஜகமான, ஒரு ரவுடித்தனமான இந்த நடவடிக்கையை கூட கண்டிக்க திராணி இல்லாத ஒரு கோழை அரசாங்கமாக தான் இன்னைக்கு மோடி அரசாங்கம் திகழ்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இவர் என்ன இப்படியெல்லாம் சொல்லியாவது நீங்க அமெரிக்கா ஜனாதிபதி கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு தான் பாக்குறீங்க. ஆனா அமெரிக்க ஜனாதிபதி அவங்க என்ன நக்கிற நாய்க்கு செக்குன்னு தெரியாது சிவலிங்கன்னு தெரியாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, எப்படி நீங்க இவ்வளவு தூரம் சரணாகதி அடைஞ்சாலும் கூட இன்னைக்கு அமெரிக்க ஜனாதிபதி என்ன சொல்றாரு, அவங்க வந்து ரஷ்யாகிட்டேருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று தடை போட்டிருக்காங்க. அந்த தடைக்கு அந்த தடைக்கு அடிபணிஞ்சு இப்ப படிப்படியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நீங்க குறைச்சிக்கிட்டே வரீங்க. இப்பவும் மோடி என்ன சொல்றாருன்னா, நீங்க அதை முழுமையா நிறுத்தணும், நீங்க நிறுத்தலைங்கிறது எனக்கு வருத்தம் அளிக்குது. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து எனக்கு மோடி நண்பர் தான், என்னுடைய நெருங்கிய நண்பர் தான், ஆனா நான் சந்தோஷமா இல்லை என்பது மோடிக்கு தெரியும், என்னை சந்தோஷப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்குங்கிறார். அப்படி இல்லை என்னால் நான் வந்து நேரடியாக செய்ய வேண்டியிருக்கும். இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு சட்டம் கொண்டு வரதா இருக்காங்க. அதாவது இந்த எங்களுடைய தடையை மீறி எண்ணெய் வாங்கினா ஐநூறு சதமான சுங்க வரி போடுவோம் அப்படின்னு மிரட்டுற ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக உடன்பாடு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு மோடியோட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினா என்ன மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும், என்ன மாதிரி வர்த்தக உடன்பாடு நடக்கும், அதுல இந்தியாவுடைய அனைத்து உரிமைகளும் எப்படி காவு கொடுக்கப்படும் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கவலையா இருக்கு. எனவே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சர்வதேச அளவில் ஏற்கனவே பாலஸ்தீனத்தை கண்டி பால இஸ்ரேலை கண்டிக்கல, இஸ்ரேல் அரசாங்கத்தோடு இந்த அரசாங்கத்துக்கு நல்லுறவு இருக்கு, இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு வேண்டிய இராணுவ தளவாடங்களை எல்லாம் உற்பத்தி பண்ணி கொடுக்கிற தொழிற்சாலை இங்கிருந்து அவங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். நாசமடைந்திருக்கு இப்போ யுத்தத்தினால சீரழிஞ்சு இருக்கிற அந்த இஸ்ரேல கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு இங்கேருந்து கட்டுமான தொழிலாளிகளை அனுப்பி வச்சிருக்கீங்க. இவ்வளவு மோசமான செயல் செஞ்சது மட்டுமல்ல, இன்னைக்கு இஸ்ரேலில் வந்திருக்கிற இந்த வெனிசுலா நடந்துக்கிற இந்த சம்பவத்தை கண்டிப்பா அதை கண்டிக்க நீங்க தவறுவதன் மூலம் ஒரு கோழைத்தனமான காரியத்தை தான், கோழைத்தனமான வெளிநாட்டு கொள்கையை தான் மோடி கடைபிடிக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இந்திய நாடு முழுவதும் இந்திய நாட்டில் இருக்கிற இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், இடதுசாரிகள், ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு குணம் கொண்டிருக்கிற எல்லாரும் இதை கண்டித்து ஒரு தேசம் தழுவிய அளவுக்கு அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டிப்பதற்கு திராணி இல்லாமல் அவருக்கு அடிபணிஞ்சு போகிற இந்த மோடி அரசாங்கத்தையும் கண்டித்து ஒரு வலுமிக்க குரலை இந்திய நாட்டிலும் தமிழ்நாட்டிலும் எழுப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய இன்றைய தலையாய கடமையாக இருக்கிறது. இந்த போக்கை நாம் அனுமதிப்போமானால் நாளைக்கு இந்தியாவில் அல்லது ஒரு மாநிலத்தில் கூட நேரடியாக ட்ரம்ப் வந்து யாரை வேணாலும் கைது பண்ணுவார், யாரும் கேட்க முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வராமல் தடுக்கணும்னா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய இந்த மோசமான மூர்க்கத்தனமான போக்கை முறியடிக்க நாம் ஒன்று திரள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.